மீனாவை நினச்சா நமக்கே பாவமாக இருக்குது. மீனா வந்து அவங்க பேசாமல் பூ கட்டிட்டு நிம்மதியாக இருந்தாங்க. அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் தன்னுடைய குடும்ப பொறுப்புகளை தானே எடுத்துக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்த பொழுது அண்ணாமலை தேவையில்லாமல் வந்து என்னுடைய மகன் இருக்கான், அவனுக்கு கட்டி கொடுக்குறேன், ஏன்னா நான் என் ஓட்டின ட்ரெயினில் உங்கள் ஹஸ்பண்ட் விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல காமிச்ச மகன் யாருன்னு பார்த்தா மனோஜ். மனோஜை கட்டியிருந்தாலும் மீனாவோட வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் தான் போயிருக்கும். இப்போ அதுக்கு பதிலாக கட்டிக்கிட்ட முத்துவை கட்டினதுக்கு பிறகும் வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் இருக்கான்னு கேட்டால் மரியாதை கூட இல்லை, கொஞ்சம் கூட ஒரு மரியாதை இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை. அவங்க வாழ்க்கையில் வந்து பாதி நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, இவரோட ஈகோவுக்கு முள்ளு இந்த கஷ்டப்பட்டு வந்து மல்லு கட்டுறது, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவர் குடிச்சிட்டு வந்து அதை வேறு சமாளிக்கிறதுன்னு எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டுருக்காரு. இப்போ அருணோட வீட்டில் வேறு வந்து நாங்கள் பொண்ணு கேட்டு வரோங்கிற மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. முத்து இப்போ என்ன பண்ணுறாருன்னா குடிச்சிட்டு வர்றாரு. குடிச்சிட்டு ஃபுல் போதையில் வந்து அவங்க அம்மாவை பிடிச்சி டான்ஸ் ஆடி அவங்க அம்மா மடியில் படுத்து அவங்க அம்மாவை அழகு முகம்லாம் வேறு சொல்ல, எது உங்கள் அம்மா அழகு முகம் பண்ணுற வேலையெல்லாம் வந்து சரியா, அவங்க அழகாக இருக்காங்கிறது மனசுலையும் அழகாக இருக்கணும்ல, அவங்க பண்ணுற வேலையை பற்றி ஒன்றும் பேசுறதில்ல. எப்படி என் ஒய்ஃபை நீங்கள் இப்படி பேசலான்னு கேட்கறதில்ல, அம்மாவுக்கு எப்பயுமே இதே வேலைப்பா அப்படின்னு மட்டும் பேசுறது. ஆனால் இதே மாதிரி ஒரு வேளை வந்து மீனாவுடைய அம்மாவோ யாரோ ஒருத்தவங்க வந்து இவர் அப்படி பேசியிருந்தானா அவர் விட்டுருப்பாரா? ஆனால் வந்து அதெல்லாம் ஒரு லைட்டாக ஒரு வார்த்தை குத்துற மாதிரி பேசினா கூட அவரால் ஏற்றுக்க முடியாது. ஆனால் மீனாவை அந்த கேவலப்படுத்தினாலும் மீனா பொறுத்துக்கிட்டு இங்கே இருக்கணும். ஏன் அப்படின்னா வந்து இது அவரோட வீடு, அதே மாதிரி அவங்க அப்பா கூட தான் அவர் இருப்பாராம். இதெல்லாம் ரொம்ப வந்து இவர் ஹீரோ மெட்டீரியலே இல்லைங்கிற அளவுக்கு இந்த கதாபாத்திரம் மாறிட்டு வரதான் ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்குது. இவர் குடிச்சிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கார். புலம்பிகிட்டு இருக்கும் போதே மனோஜ் வேற தேவையில்லாம என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து என்னடா ரெண்டு பேரையுமே நீயே கல்யாணம் பண்ணிக்கலான்னு பார்க்குறியா, சீதாவையும் மீனாவையும் அப்படின்னு கேட்டோன்னா மூக்குலேயே ஒரு குத்து குத்தி விட்டுறாரு. இதுக்கு நடுவில் அந்த மகேஷுக்கு பர்த்டே, அதனால் நான் வந்து நான் யாரை பார்க்க போனால் உனக்கு என்னென்னு ரோகிணி போக ரோகிணியை பின்தொடர்ந்தே போகிறார் மனோஜ். அவங்க ஒரு கேக் கடையில் கேக் வாங்கிட்டு போனால் அது என்ன கேக்கில் பேர் எழுதுனாங்கன்னு பார்த்தா ஹாப்பி பர்த்டே மகேஷ்னு எழுதி வாங்கியிருக்காங்க. அவங்களும் வேணும்னே பண்ணிருக்காங்க. இவர் அதுக்கு வேற விழுந்துட்டுருக்காரு. இப்போ அடுத்த நாள் இப்போ வந்து என்ன தான் பிரச்சனை, ஏன் அவன் குடிச்சிட்டு வரான், ஒரு கோட்டை போட்டு கோட்டை தாண்டுங்க, ஏன் எங்கள் அம்மாலாம் வந்து எங்கள் அப்பா சொன்னதை கோட்டை தாண்ட மாட்டாங்க, ஆனால் வந்து நீ தான் பண்ணுற அப்படி இப்படிலாம் பேசுகிறாங்களே, என்ன தான் விஷயம் அப்படின்னு வந்து கேட்கும் பொழுது கடைசியில் வந்து அண்ணாமலை கிட்டக்க அண்ணா மீனா உண்மையை சொல்லிடுறாங்க. அந்த அருணை வந்து லவ் பண்ணுறது சீதா, அதுதான் பிரச்சனை அப்படிங்கிறலாம் சொல்லிட்டு அந்த சீதாவுக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் இவர் இப்படி பண்ணுறாருங்கும் போது இப்போ அண்ணாமலையுமே வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த கல்யாணத்தை பண்ணி வைக்க போகிறாங்க. இவர் ஈகோவை பிடிச்சிட்டே சுற்றிட்டு இருக்க வேண்டியதான், நிம்மதி எல்லாரும் நிம்மதியும் கெடுத்துட்டு தான் நிம்மதியும் கெடுத்துட்டு இதில் குடிக்க வேலை செஞ்சுட்டு இருக்க எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு எல்லாத்தையும் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.